வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சம். பூம்பறை அமர்ந்த குழந்தை வடிவேலாயுத சுவாமி கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமாரி யந்திரத்தில் வரிசைப்படி பாடல் 620 மாந்தளிர்கள் போல என துவங்கும் பூம்பறை தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடும் பூம்பறை அமர்ந்த குழந்தை வேலப்பர் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா. தாந்த தன தான தாந்த தன தான தாந்த தன தான தனதானே ஈங்கிசைகள் மேவ லாஞ்சனை இல்லாமல் ஏய்ந்த விலை மாதர் உறவாமோ முருகா. பாந்தள் முடி மீது தாந்த திமி தோதி தாஞ்சகண ஜே ஜே என ஓசை ஓசை பாங்கு பெருத்தாளம் ஏங்க நடம் ஆடு பாண்டவர் சகாயன் மருகோனே. பூந்தளிர்கள் வீறு வேங்கைகள் பல்லாசு பூங்கதலி கோடி திகழ் சோலை பூந்தடம் உலாவு கோம்பைகள் குலாவு பூம்பறையின் மேவு பெருமாளே. பூம்பறையின் மேவு பெருமாளே. மாந்தளிர்கள் போல வேய்ந்த உடல் மாதர் வாந்தவியம் ஆக முறை பேசி வாஞ்ச பெருமோக சாந்தி தர நாடி வாழ்ந்த மண்ணை தேடி உறவாடி ஏந்து முலை மீது சார்ந்து பல பூசி எங்கும் இடைவாட விளையாடி இங்கிசைகள் மேவ லாஞ்சனை இல்லாமல் ஏந்தவில்லை மாதர் உறவாமோ முருகா. பாந்தள் முடி மீது தாந்த திமிதோதி தாஞ்சகண ஜே ஜே என ஓசை ஓசை பாங்கு பெருத்தாளம் ஏங்க நடம் ஆடு பாண்டவர் சகாயன் மருகோனே. பூந்தளிர்கள் வீறு வேங்கைகள் பல்லாசு பூங்கதலி கோடி திகழ் சோலை பூந்தடம் உலாவு கோம்பைகள் குலாவு பூம்பறையின் மேவு பெருமாளே, பூம்பறையின் மேவு பெருமாளே, விலை மாதர் உறவாமோ பூம்பறையின் மேவு பெருமாளே, பூம்பறையின் மேவு பெருமாளே. பூந்தளிர்கள் வீறு வேங்கைகள் பல்லாசு பூ கதலி கோடி திகழ் சோலை பூத்தடம் உலாவு கோம்பைகள் குலாவு பூம்பறையின் மேவு பெருமாளே, பூம்பறையின் மேவு பெருமாளே, பெருமாளே. பூம்பறை மேவு பெருமாளே, ஈங்கிசைகள் மேவ லாஞ்சனை இல்லாமல் ஏய்ந்த விலைமாதர் உறவாமோ முருகா. பாந்தள் முடி மீது தாந்தி திமி தோதி தாஞ்சகன ஜே ஜே என ஓசை பாங்கு பெரு தாளம் ஏங்கு நடமாடு பாண்டவர் சகாயன் மருகோனே. பூந்தளிர்கள் வீறு வேங்கைகள் பலாசு பூங்கதலி கோடித்திகள் சோலை பூந்தட முலாவு கோம்பைகள் குலாவு பூம்பறையின் மேவு பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.